நம்ம இசைச்சாமி இளையராஜா அவர்கள் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி இப்போ ஒரு அதிரடியான ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஆருயிர் நண்பர் Superstar Rajinikanth அவர்கள் நாளை வீடு திரும்பவிருப்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் நல்ல உடல்நலம் பெற்று ஆரோக்கியமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனின் அருள் எப்போதும் கிடைக்கட்டும், வருக வருக அப்படின்னு நம்ம இளையராஜா அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. தலைவர் நாளைக்கு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்புகிறாங்க. ஸோ இது வந்து தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே மிக மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தலைவர் வந்து ஒரு மூன்று வாரம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் கூறியிருக்காங்க. ஸோ மூன்று வாரத்துக்கு அப்புறமா தலைவர் வந்து எப்பவும் போல் எல்லா வேலைகளையும் செய்வாங்க, படப்பிடிப்புலையும் பங்கேற்பாங்க. இந்த ஒரு மூன்று வாரம் தலைவருக்கு ரெஸ்ட். ஸோ தலைவர் என்றைக்குமே மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசை. தலைவருக்கு எப்போதுமே கடவுளோட அருள் வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும்.